போதும் போதும் நிறுத்து. யாராவது வந்தாங்கன்னா பேசிக்கலாம்.
யாருமே வரலப்பா. ஜீரோ ஜீரோ.
ஆ வருவாங்க, ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு உடனேவா வருவாங்க? கோபுரத்தையே காட்டிட்டு போ.
ஒருத்தர் வந்துட்டாங்க.
ஹாய் ஹலோ, இன்னைக்கு நம்ம எந்த கோவில்ல இருக்கோம் அப்படின்னு கெஸ் பண்ண முடியுதா? என்ன பேசுறது? கண்டென்ட் என்னமே கண்டென்ட் பேசுறது? நீ பேச.
ஹலோ கைஸ், நம்ம இருக்கிறது kumbakonam த்தில் இருக்கிற ஐராவதேஸ்வரர் கோவில். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டது, சோழர்கள் காலத்தில். ரொம்ப பழமையான கோவில். இந்த கோவிலில் வந்து இது வந்து சிற்பிகளோட கனவு கோவில்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சிற்பங்கள்லாம் செதுக்கப்பட்டிருக்கு.
இறங்கு இறங்கு இறங்கு.
இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு இடமும் அப்படியே ஃபுல்லாக சிற்பமாக செதுக்கியிருக்காங்க. ஒரு சின்ன சின்ன இடங்கள் கூட சிற்பத்தால் செதுக்கப்பட்டிருக்கு. இந்த அளவுக்கு மிக நுட்பமான வேலைப்பாடுகள் கொண்ட ஒரு கோவிலாக இருக்குது இது. இங்கே வந்தீங்கன்னா ஃபுல்லாக ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். உங்களுக்கு வெளியே போகிறதுக்கே மனசு வராது. இங்கே பக்தியை விட கலைக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு ஃபுல்லாக ஒரு சின்ன சின்ன இடம் கூட விடாமல் இங்கே பாருங்கள், ஒரு சின்ன இடம் தான் அது. இந்த இடம் கூட இந்த இடம் கூட சிற்பமாக செதுக்கப்பட்டிருக்கு. சின்ன சின்ன இடத்துல கூட நிறைய வேலைப்பாடுகள் கொண்டு நிறைய சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கு. பாருங்க, கல்வெட்டுகள்.
சரி, ஃப்ரண்ட்டில் போகலாம், ஃப்ரண்ட்டில் போகலாம். டைம் போர்டில் மட்டும்.
தஞ்சை பெரிய கோவிலை விட இந்த கோவில் ரொம்ப கலையில் ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு கோவிலாக இருக்குது. kumbakonam த்தில் darasuram ல இருக்கிற ஐராவதேஸ்வரர் கோவில் தான் அது.
நாங்க இங்க வந்துட்டு அப்படியே ரொம்ப பிரமிச்சு பார்த்து நின்னுட்டோம். ரொம்ப ஆச்சரியப்பட்டு அப்படியே சுத்தி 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 பார்க்குறோம். எங்க பார்த்தாலும் சிற்பங்கள் அவ்வளோ அழகா இருக்கு. ரொம்ப மைன்யூட்டா ஒண்ணு ஒண்ணும் செதுக்கியிருக்காங்க. இவ்வளோ பர்டிகுலர்ஸோட எப்படி செதுக்கியிருக்காங்கன்றதே நம்மளால கெஸ் பண்ணவே முடியல. இந்த இதை நீங்க பாருங்க.
பார்த்தீங்கனாலே தெரியும். வா, எப்படி இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்னு தெரில.
இப்ப நம்ம இங்க பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா என்ன அப்படின்றது உங்களால கெஸ் பண்ண முடியுதா யாராவதால? கின்னரர்கள்னு சொல்றவங்க வந்து இசைக்கலைஞர்கள். நம்மளோட சேனல்ல நம்ம வந்து கின்னரர்களை பத்தி ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்போம், அதை போய் பாருங்க. அவங்க வந்து ஆடல் கலையிலையும் பாடல் கலையிலையும் சிறந்து விளங்கியிருக்காங்க. இப்ப அவங்க வந்து எந்த அளவுக்கு ஆடல்கள்ல சிறந்து விளங்கியிருக்காங்கன்னா ஒவ்வொரு மைன்யூட்ஸையும் ரொம்ப அழகா சிற்பமா செதுக்கி வச்சிருக்காங்க. அவங்களோட ஒவ்வொரு போஸ்டர்ஸும் அந்த மாதிரி அழகா சில செதுக்கி வச்சிருக்காங்க. ஸோ the famous அந்த சேரியட் வந்து ஐராவதேஸ்வரர்ல the famous வந்து அந்த சேரியட் தான். இப்போ அந்த சேரியட் தான் நம்ம பார்க்குறோம். இது வந்து ஏன் இப்படி பிட்டு பிட்டா இருக்கு அப்படின்றது நம்மளால தெரியல, கெஸ் பண்ண முடியல. ஒருவேளை இது சிதைஞ்சு போயிட்டு அதுக்கப்புறமா இதை வந்து எடுத்து ரீஅசம்பிள் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு விஷயம் இந்த கோயில உங்க சொல்லணும் அப்படின்னா, யுனெஸ்கோ வந்து இதை பாரம்பரிய சின்னமா அறிவிச்சிருக்காங்க. யுனெஸ்கோ பாரம்பரிய சின்னமா அறிவிச்சிருக்காங்க, ஏன்னு தெரியலையே அப்படின்னு நாங்கள் இந்த கோயிலுக்குள்ள வந்தோம். வந்ததையும் ஒரு நிமிஷத்துலயே நாங்க கெஸ் பண்ணிட்டோம், யுனெஸ்கோ இதை பாரம்பரிய சின்னமா அறிவிக்கிறதுல வந்து தப்பே இல்லை. அவ்வளோ மைன்யூட்ஸ் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து நாங்க அப்படியே பிரமிச்சு போய் நின்னோம். ஸோ இந்த இந்த குதிரை வந்து இந்த மணி, அதோட அணிகலன்கள், அதோட உட்கார சீட்ல வந்து ஒரு கிளாத் போடுவாங்க இல்லையா, ஸோ அது எல்லாமுமே இந்த ஒரு குதிரையில எவ்வளோ மைன்யூட்ஸா பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாருங்க. இந்த மேலே போகலாம்.
இது ஏறுற படிக்கட்டில் கூட சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கு.
நாங்க இங்க இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த இடம், இந்த இடத்த பாருங்க. இதை பத்தி நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம் நம்மளோட ஷார்ட்ஸ்ல. கீர்த்தி முகம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்போம். கீர்த்தி முகம் அதை வந்து ஒவ்வொரு ஒரு படிக்கட்டுல கூட செதுக்கி வச்சிருப்பாங்க.
அந்த சைடு இருந்து வேணுமா கொஞ்சம் ஃபுல்லாக காட்டுங்க அப்படி.
நல்லா வர ஆரம்பிச்சிட்டாங்கப்பா.
அங்கே அந்த இது சொன்னோம்ல, அந்த இதை காட்டுங்க. ஸோ இது வந்து ஒரு சிங்கத்தோட முகத்தை ஃப்ரண்ட்டில் வந்து நமக்கு செதுக்கியிருக்காங்க. ஸோ ஃப்ரண்ட்டில் தான் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றத மட்டும் இல்லாமல் அதோட பேக் சைட்லேயும் அதோட வால், அதோட போஸ்டர்ஸ்லாம் எவ்வளோ அழகாக மைன்யூட்டாக பண்ணியிருக்காங்க பாருங்க. ம், சொல்லுங்க. இந்த இடத்துல அந்த இதை காட்டுங்க. இந்த சைடு, இந்த சைடு இதுவும் தெரியுது. அந்த சைடு வாங்க. இல்லைங்க.
இங்கே பாருங்க, ஒரு இதை எவ்வளோ மைன்யூட்டாக இதில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ஆரங்கள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க, முன்னாடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிங்கத்தோட முகம் செதுக்கப்பட்டிருக்கு. யானையோட சாரி யானையோட முகம் செதுக்கப்பட்டிருக்கு. இது வந்து மகர யாழின்னு சொல்லுவாங்க. யாழிலே இது ஒரு வகையான யாழி. ஆனால் இதை இப்படியே விடாமல் நினச்சிருந்தா இப்படியே முடிச்சிருக்கலாம் இந்த தூணை. ஆனால் இந்த தூணுக்கு பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா அதோட ஸ்ட்ரக்சர் முடிக்கிறாங்க பாருங்க, வால் கொடுத்து. அந்த அளவுக்கு மைன்யூட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்க. அதோட ஸ்ட்ரக்சர் வால் கொடுத்து பின்னாடி அதை ஷேப் கொடுத்து இந்த தூணை முடிக்கிறாங்க.
ஸோ இதே போல்
இது இது வந்து இந்த ஒரு தூண் மட்டும் இல்லை, இது மாதிரி பல தூண்கள் இந்த இடத்துல இருக்கு.
ஓகே, இந்த மண்டபம் ஃபுல்லாவே நிறைய தூண்கள் இருக்கு. ஒவ்வொரு தூண்லையும் ஒரு ஒரு பர்டிகுலர் சொல்லியிருக்காங்க. இந்த தூண் பார்த்தீங்க அப்படின்னா இதுல வந்து இந்த போர்ஷன் மட்டும் பாருங்களேன். இந்த போர்ஷன்ல வந்து எவ்வளோ சின்னதான ஒரு போர்ஷன், அதை அவங்க நினைச்சிருந்தா அதை ஒரு லைன் போட்டோ இல்லை ஏதோ ஒன்று பண்ணி முடிச்சிருக்கலாம். பட் அந்த இடத்துல கூட எவ்வளோ அழகா ஒரு ஃபேஸோட ஒரு ஸ்ட்ரக்சரோட பண்ணியிருக்காங்க பாருங்க. அதே மாதிரி இந்த இது வந்து கீர்த்தி முகம். இந்த கீர்த்தி முகம் வந்து ஒவ்வொரு பார்ட்லையும் பண்ணியிருக்காங்க. ஸோ இவ்வளோ பெரிய கீர்த்தி முகம் பண்ணியிருக்காங்க. சரி, ஓகே. ஸோ நெக்ஸ்ட் அதே அடுத்த லேயர்ல பார்த்தீங்க அப்படின்னா அதை விட சின்னதான ஒரு இது. ஸோ நெக்ஸ்ட் அடுத்த லேயர்ல பார்த்தீங்கன்னா அதை விட ஒரு ஒரு சாமி இருக்கிற மாதிரி, அதை விட குட்டியா இங்க பாருங்க. நெக்ஸ்ட் எவ்வளோ சின்னதா ஒரு சிற்பம், அதை கூட எவ்வளோ பர்டிகுலர்ஸோட பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து இந்த ஒரு தூண்ல மட்டும் கிடையாது, இங்க இருக்கிற எல்லா தூண்லையும் இதே மாதிரி தான் அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த தூண்ல வந்து எனக்கு ரொம்ப பர்டிகுலர்ஸ் வந்து பார்த்து பிடிச்சது அப்படின்னா இந்த ஒரு தூண் தான். இந்த இந்த தூணை வந்து என்னோட ஃபேவரட்னே சொல்லலாம். நீங்க வாங்க அப்படியே நீங்க மற்ற எல்லா இடத்துலையும் கூட அந்த முகங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் வந்து இதான மாதிரி இருக்கு. பட் இந்த தூண்ல பார்த்தீங்க அப்படின்னா அது ரொம்பவே அழியாம அப்படியே ஸ்ட்ரக்சர்ஸ் பாருங்க. இந்த இந்த இது பாருங்க எவ்வளோ அழகா இங்க இருக்கு பாருங்க. இந்த இடம்லாம் எவ்வளோ அழகா பண்ணியிருக்காங்க பாருங்க. இங்க ஒரு இசைக்கலைஞர் வாசிக்கிறது, அந்த இடத்துல கூட ஒரு சின்ன யாழி போட்டிருக்காங்க பாருங்க. இந்த ஒரு தூண் தான், இதை ஒரு நார்மலா டிசைன் பண்ணிட்டு போயிடலாம். பட் இந்த ஒரு தூணுக்குள்ளேயே குட்டி குட்டி குட்டி
ம்.
ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு இந்த ஒரு தூண் இதே போல நிறைய விஷயங்கள். இங்க வந்து சாமி கும்பிடுறவங்க வந்து சாமியை போய் பார்க்கணுன்ற ஆசையே அவங்களுக்கு வரல. போறாங்க, சாமி கும்பிடுறாங்க, வெளியில வராங்க. இன்னும் சொல்ல போனா குருக்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டீங்களா வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஏன்னா அவங்க வந்த உடனே என்ட்ரி ஆன உடனே அந்த சிற்பங்களை பார்த்து அப்படியே நின்னுடுறாங்க. அதுக்கு அடுத்து சாமியை பார்க்கணுன்ற அந்த ஒரு தாட்டே அவங்களுக்கு வராத மாதிரி இருக்கு. வாய்ஸ் கேக்குமா? அந்த ஒரு தாட்டே அவங்களுக்கு வரல. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா எனக்கு இன்னொரு விஷயம் இதுல ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா, என்ன சொல்ல அந்த இடம் சொன்னேன்ல, அந்த டிசைன்ஸ், இந்த டிசைன்ஸ், அந்த டிசைன்ஸ் எங்க
ம், ம்.
ஓ, நீங்க இங்க வந்தீங்க கண்டிப்பா வந்து ஒரு கலை நயத்தை ரொம்பவும் ரசிக்கலாம். நீங்க கலை நயத்தை ரசிக்கிறவரா இருந்தா இங்க வந்து நீங்க பார்த்துட்டீங்க அப்படின்னா
இந்த கோவில் வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா ஒரு சின்ன இடம் கூட இங்க பாருங்க, இது இது ஒரு சின்ன இடம் தான்.
எங்களால இந்த இடத்த விட்டு வெளியில ம- வரவே மனசு இல்ல.
இங்க கூட பாத்தீங்கன்னா இங்க ஒரு இது சிற்பம் செதுக்கியிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா தெரியும்.
ஒரு டிசைன் போட்டிருக்காங்க. ஸோ சிற்பங்கள் செதுக்கியிருக்காங்க. நிறைய யோகா போஸ்டர்ஸ் எல்லாமே இங்க பண்ணி வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம
யோகான்றது நமக்கு நமக்கு தெரிஞ்சு இப்பதான் நம்ம ஃபாலோ பண்றோம்னு நினைச்சிருக்கோம். ஆனா ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி யோகா இருக்குன்றது நம்ம இந்த சிற்பத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ இந்த இடத்துல பாருங்க, அந்த இடத்துல வேற மாதிரி டிசைன் இருந்ததா? ஸோ மெகந்தி ஆர்டிஸ்ட்லாம் வந்து அந்த காலத்திலேயே வந்து எவ்வளோ மைன்யூட்டா மெகந்திஸ் போட்டிருக்காங்க அப்படின்றது தெரியுது. மெகந்தியோட டிசைன்ஸ் ஒன்னொன்னும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம மெகந்தி டிசைன்ஸ் வந்து எவ்வளோ இது வந்து பர்டிகுலர்ஸோட அவ்வளோ அழகா இருக்கு இந்த இடம். சாமி செப்பல் போட்டிருக்க மாதிரி இருக்கு பாருங்க.
ஆமா, இதை நோட் பண்ணி பார்த்தீங்களா? அந்த காலத்திலேயே வந்து செப்பல்ஸ்லாம் கூட இருந்திருக்கு பாருங்க.
ஸோ சாமியோட காலில் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு வார் வச்ச மாதிரி, இங்க டிசைன்ஸ் வச்ச மாதிரி செப்பல் போட்டிருக்காங்க.
செப்பல்ஸ்லாம் கூட போட்ட மாதிரி சிலைகள். இங்க பாருங்க அந்த செப்பலையே.
சாமியோட சிற்பத்துல வந்து செப்பல் டிசைன்ஸ் செதுக்கியிருக்காங்க. ஸோ நம்ம இப்பதான் செப்பல் கண்டுபிடிச்சோம், காலில் முள்ளு குத்துது அதுக்காக தான் நம்ம கண்டுபிடிச்சோம்னு சொல்றோம். ஆனா அந்த பர்டிகுலர் பாருங்க, அப்பவே அவங்க பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் வச்சு சண்டை போடுறது. அங்க போகலாம், அந்த டிசைன் காட்டலாம். இங்க வந்தீங்கன்னா இங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு விஷுவல் ட்ரீட்டா இருக்கும். உங்க கண்ணை வந்து இந்த சிற்பங்கள்ல இருந்து உங்களால எடுக்கவே மனசு வராது. எந்த இடத்துல என்ன இருக்கு அப்படின்னு நீங்க பார்த்து பார்த்தே ஆச்சரியப்பட்டு போய் நிப்பீங்க. அந்த இது, அந்த அந்த இதுல டிசைன் சொன்னல இந்த இடத்துல. ஓகே, இந்த இடத்துல பாருங்க, இது வந்து ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி கீழே தாமரை பூ டிசைன் வச்சிருக்காங்க. ஸோ இது ஒரு செயின் மாதிரி பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இதே இது இங்க ரிப்பீட் பண்ணாம ஒரு சர்க்கிள் மாங்காய் ஷேப் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க பாருங்க. ஸோ அதுவும் ஒரு செயின்குள்ள இருக்க மாதிரி. நெக்ஸ்ட் இதே டிசைன் இங்க ரிப்பீட் பண்ணாம வேற வேற டிசைன்ஸ் அங்க பாருங்க. இன்னொரு இதுல வந்து ஸோ இப்படி வளைஞ்சு இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் இது பாருங்க. ஸோ ரிப்பீட் பண்ணாம ஒவ்வொரு டிசைன்ஸையும் ரிப்பீட் பண்ணாம பண்ணியிருக்காங்க. நம்ம அந்த கோலத்துல எல்லாம் டிசைன் பண்ணுவோம், இந்த இடத்துல இப்படி ஒரு லைன் மாதிரி போடுவோம், அதை கூட மைன்யூட்டா பண்ணியிருக்காங்க பாருங்க. ஸோ இங்க இந்த குட்டியான போர்ஷன்ல ஒரு நடன போஸ்டர் இங்க பாருங்க. இந்த குட்டியான ஒரு இடத்துல ஒரு டான்ஸ் போஸ்டரை இங்க பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த கால பெண்களோட இது எப்படி இருக்கு அந்த மாதிரி பாருங்க.
ம். ம். நெக்ஸ்ட் இப்ப நம்ம பார்க்க போறது வந்து இந்த கோயிலோட ரவுண்டு சுத்தியும் வந்து கீழேயும் மேலேயும் எல்லா இடத்துலயுமே அவங்க குட்டி குட்டி குட்டியா என்னென்ன சிற்பங்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்னு லைனா பார்க்கலாம். அங்க ஸ்டார்டிங்ல இருந்து நம்ம பார்க்கலாம். இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸு. இங்கதான் கொடிமரம் வச்சிருக்காங்க. ஓகே, நாங்க வந்து இந்த லைவ் போடுறது வந்து உங்களுக்கு ப்ரியரா இன்ஃபார்ம் பண்ண முடியல. ஏன்னா நாங்க லைவ் போடுற ஐடியாவிலே இல்லை. இங்க வந்து பார்த்துட்டு நம்ம வியூவர்ஸ்க்கு இதை காட்டியே ஆகணும். என்னாச்சு? நம்ம வியூவர்ஸ்க்கு இதை பத்தி சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்க இங்க லைவ் போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இங்க பாருங்க, இங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்க ஒருத்தர் வந்து மேல வச்சு ட்ரம்ஸ் அடிக்கிற மாதிரி ஒரு போஸ், அதுக்கு பக்கத்துலயே அவங்க டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு போஸ் வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இங்க இங்க இவங்கள பார்த்தா அப்படின்னா நார்மல் பீப்புள் மாதிரி இல்லாம கொஞ்சம் பெரிய மனுஷங்க மாதிரி. ஐ மீன் அந்த காலத்துல எல்லாம் மனுஷங்க ரொம்ப பெரிய பெரிய பூதம் சைஸ்ல இருப்பாங்க அப்படின்றதெல்லாம் சொல்லும் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, அந்த மாதிரி தோணுது. இது ஒரு டான்ஸ் போஸ். இன்னும் பர்டிகுலர்ஸா நம்ம பார்க்கணும் அப்படின்னா இந்த சைட்ல நம்ம பார்க்கலாம். இந்த இடம் பாருங்க. ஆ? ஆ? ஆ. இது வந்து பாருங்க, ஒரு யோகா போஸ் மாதிரி இருக்கு பாருங்க. இந்த இது ஃப்ரண்ட்ல இது பண்ணிட்டு காலை மேல தூக்கி யோகா போஸ் மாதிரி இருக்கு பாருங்க இது. இதே போல எல்லா இடத்துலயுமே லைனா ஒவ்வொரு சிற்பங்களுமே dance postures, yoga, dance pose, yoga எல்லாமே வந்து பண்ணியிருக்காங்க பாருங்க. இங்க பாருங்க, இது ஒரு டான்ஸ் போஸ். இது எல்லாமே வந்து மைன்யூட்டா எவ்வளவு அழகா அந்த பென்ஸ் எல்லாமே எவ்வளவு நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாருங்க. அந்த விரல் எல்லாமே பாருங்க, அவ்வளோ ரொம்ப மைன்யூட்டா இருக்கு. ஸோ இதே போல இந்த நெக்ஸ்ட் லைன்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த யாழியோட ஃபேஸை வந்து எல்லா இடத்துலயுமே அப்படியே ஃபுல்லா ஹோல் கோயில் ஃபுல்லாவே இந்த யாழியோட ஷேப்பை வந்து வச்சிருக்காங்க. அங்கங்க இந்த கிணறர்களோட ஃபேஸை வச்சிருக்காங்க. இங்க வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு விஷுவல் ட்ரீட்டை நீங்க என்ஜாய் பண்ணலாம். இந்த கோயிலை விட்டு உங்களுக்கு போறதுக்கே மனசு வராது. அப்படிதான் நாங்க இங்க இந்த இடத்த விட்டு நகர முடியாம நின்னுட்டு இருக்கோம்.
கிட்டத்தட்ட இங்கே வந்து த்ரீ ஹவர்ஸ் ஆச்சு.
த்ரீ ஹவர்ஸும் உள்ள போய் சாமியை பார்த்தது ஒரு டூ மினிட்ஸ் தான் இருக்கும். இந்த ரிமைனிங் எல்லாமே இங்க வெளியில தான் நாங்க நின்னுட்டு இருக்கோம்.
இங்க பாருங்க, இவ்வளோ பெரிய இடத்துல இந்த ஒரு சின்ன கேப்பு, இந்த இந்த கேப் கூட பெருசுன்னு நினைக்கலாம். இங்கே பாருங்க, ஒரு சின்ன கேப்பு, இதை கூட விடாமல் இதை ஃபுல்லாக இது பண்ணி வச்சுருக்காங்க.
இது வந்து ஒரு ஒரு போர்ஷன் மட்டும் பண்ணியிருந்தா கூட ஓகே. ஸோ அந்த அந்த போர்ஷன் வந்து அழகா இருக்கணும்னு பண்ணியிருக்கலாம்னு சொல்லலாம். ஆனா கோயில் ஃபுல்லாவே இதே மாதிரி அந்த சின்ன ஸ்பேஸை கூட விடாம அவங்களுக்கு என்னென்ன போஸ்டர்ஸ் இருக்கு, என்னென்ன காட்டணும்னு நினைச்சாங்களோ அதை நமக்கு சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க அவங்க. இங்க கீழ பாருங்க. ஸோ எண்ட் ஆஃப் the கீழே வந்து எண்ட் ஆஃப் the floor தான் இது. ஸோ இந்த இடத்துல கூட மைன்யூட்ஸ் இருக்கு பாருங்க. இது யானை தலையா என்னன்னு புரிஞ்சுக்க முடியல.
இல்லை, யானத்துலேயே ரெண்டா த்ரீ டி ஆர்ட் மாதிரி பண்ணியிருக்காங்க பாரு. இங்க பாரு. இந்த சைடுருந்து பார்த்தோன்னா மாடு தலை, இங்கிட்ட இருந்து பார்த்தோன்னா அது யானை தலை மாதிரி. இங்கே பாரு, தும்பிக்கையோட இருக்கா யானை தலை. இது இப்படி பாரு, இதை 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 மறைச்சிரு.
ஆ மாடு தலை. Okay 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 okay.
இதை மறைச்சிட்டு பார்த்தீங்கன்னா இது இதை மறைச்சிட்டு பாருங்க. சரிதா?
ம் யாரும் இல்லையா? ஒருத்தரா? யோகா போஸ்டர்ஸ் நம்ம பார்க்கவே இல்லை. வாங்க நெக்ஸ்ட் நம்ம யோகா போஸ்டர்ஸ் பார்க்கலாம். இது பாருங்க, ஒரு ஒருத்தர் வந்து இவ்வளோ ஃபேஸஸ் இருக்கு, எல்லாரும் மிங்கிள் ஆகி இவங்களோட கால்கள் மட்டும் ஒரு இடத்துல இருக்க மாதிரி சர்க்கிளா கேம் ப்ளே பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நிக்கிற போஸ்ட் பாருங்க. அங்க அங்க அந்த இடத்துல யோகா போஸ்டர்ஸ் பார்க்கலாம் நெக்ஸ்ட் நம்ம.
இங்க பாரு. சும்மா வா,
பேசு பேச பேச.
இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே கோவில் ஃபுல்லாக ஒரு சிற்பத்திலே உருவாக்கப்பட்ட ஒரு கோவில்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? இங்கே பாருங்க, ஒரு சின்ன இடம் கூட விட்டு வைக்கல, எல்லா இடத்துலையும் சிற்பங்கள், கோவில் ஃபுல்லாக சிற்பங்கள்.
ஓகே, இங்க வாங்க. இப்போ நம்ம வந்து யோகா போஸ்டர் பார்க்கலாம். யோகா போஸ்டர் இங்க பாருங்க. ஸோ இது ஒரு போஸ்டர், இது ஒரு போஸ்டர். இங்க பாருங்க, ரெண்டு பர்சன்ஸ் அந்த மாதிரி ஒவ்வொன்றும் யோகா போஸ்டர்ஸ் வந்து எவ்வளோ அழகா பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க.
Okay viewers, thank you thank you so much for வாட்சிங். நம்மளோட லைவ் நாங்கள் சடனாக தான் லைவ் வந்து பிளான் பண்ணோம், திடீர்னு தான். நாங்கள் இனிமேல் லைவ் போடும்போது ப்ரியராக இன்ஃபார்ம் பண்ணுறோம். ஏதாவது இந்த மாதிரி டெம்பிள்ஸ் விசிட் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் பார்த்த அந்த டெம்பிள்ஸை வந்து உங்களையும் பார்க்க வைக்கிறதுக்கு நாங்கள் லைவ் கொடுக்குறோம். அப்போ நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். Thank you.